Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, திடீரென்று அந்த அற்புதம் நன்மை வரும் வாய்க்கும். ஆதார வசனம் யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி மூணு வரை உள்ள வசனங்களை வாசிக்கிறேன், கேளுங்கள். அப்பொழுது அவன், மோசே, உம்முடைய தேவனுடைய மகிமையை காண்பித்தருளும் என்றான். அதற்கு தேவன், என்னுடைய தயை எல்லாம் நான் உனக்கு முன்பாக கடந்து போக பண்ணி கர்த்தருடைய நாமத்தை உனக்கு முன்பாக கூறுவேன். எவன் மேல் கிருபையாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் கிருபையாயிருப்பேன். எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன் என்று சொல்லி, நீ என் முகத்தை காண மாட்டாய், ஒரு மனுஷனும் என்னை கண்டு உயிரோடு இருக்கக்கூடாது என்றார். பின்னும் கர்த்தர், இதோ என் அண்டையில் ஒரு இடம் உண்டு, நீ அங்கே கன்மலையில் நில்லு. என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போகும் மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன். பின்பு என் கரத்தை எடுப்பேன், அப்பொழுது என் பின்பக்கத்தை காண்பாய், என் முகமோ காணப்படாது என்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மோசே கர்த்தரின் மகிமையை காண விரும்பினான், கேட்டான். கர்த்தர் பதில் கொடுத்தார். எப்படி தன் மகிமையை காண்பிக்கப் போகிறார் என்பதை. நமக்கும் இதேதான். அவருடைய மகிமையை, அற்புதத்தை, வல்லமையை, பிரியத்தை, ஆசீர்வாதத்தை நமது குடும்பத்தில், ஊழியத்தில், பிசினஸில், பிள்ளைகளில், வேலையில் நாம் காண விரும்புகிறோம். விருப்பம் வேண்டும். தேவன் இதை அல்ல தட்டுவதில்லை. நம்முடைய தகுதியை தராசில் வைத்து நிறுத்து பார்ப்பதும் இல்லை. உலகத்தார் போல பாரபட்சமற்ற தேவன், வேற்றுமையில சிறிதேனும் இல்லாதவர் பதில் தருகிறார். உங்களுக்கும் எனக்கும் நான் உன்னை கன்மலையாகிய கிறிஸ்துவில் வைத்திருக்கிறேன் என்கிறார். நாம் கன்மலையாகிய கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம். அந்த இடமே நீ இருக்க வேண்டிய இடம். அவருக்குள் அவர் மூலமாகத்தான் நான் எதையும் செய்வேன். நான் உன்னிடத்தில் வந்தது கிரியை செய்கிறது உனக்கு தெரிவதில்லை. திடீரென்று உன்னை மூடி இருந்த அந்த இருளை விளக்குவேன். நீ நான் வந்து கிரியை செய்து போனதை காண்பாய். இதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இது புரிந்து கொள்ள சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒம்பது பதினாலிலிருந்து பதினாலு பதினஞ்சு பதினாறு மூன்று வசனங்கள் நமக்கு உதவும். தாவீது சொல்கிறான் பாருங்கள், நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அவை என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். ஒளிப்பிடத்தில் உண்டாக்கப்பட்டேன், என் எலும்புகள் உமக்கு மறைவாயிருக்கவில்லை. என் கருவை உம் கண்கள் கண்டது, அவயவங்கள் உருவேற்படும் நாட்களும் புஸ்தகத்தில் எழுதியிருந்தது. குழந்தை எப்போது உருவானது, அதன் உறுப்புகள் எப்படி உண்டாகி வளர்ந்தது என்று தாய்க்கு தெரியாது. ஆனால் குழந்தை வயிற்றில் வளர்கிறது என்பதை அவள் அறிவாள். திடீரென்று அவர் குறித்த நாளிலே பிரசவிக்கிறது. இந்த மாடர்ன் ஏஜ் மருத்துவத்தை நம்ப வேண்டும், அதை விட்டு விடுங்கள்.
மோசே மாமனார் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார். எப்போதும் போல ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது திடீரென்று முட்செடி தரிசனத்தையும் கர்த்தர் பேசுவதையும் கேட்டான். யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கு வரை. அதுவரை தேவன் அவன் வாழ்வில் ஒன்றும் செய்யவில்லையா? ஆம், அவனுக்கு அத்தனை வருட வனாந்தர அனுபவம் தேவைப்பட்டது. அவனுக்கு தெரியுமா, நான் நாற்பது வருடங்கள் இந்த வனாந்தரத்திலே மாமனார் மாட்டை ஆட்டை மேய்த்து கொண்டு திரிய வேண்டும் என்று தெரிந்திருந்தால் அது அவனுக்கு எண்பது வருடங்கள் போல இருந்திருக்கும். நாம் கர்த்தருக்கும் வனா நம்முடைய கர்த்தருக்கும் வனாந்தரத்திற்கும் மிகுந்த தொடர்பு உண்டு போல. எல்லாருடைய வாழ்விலும் அது எப்பேற்பட்ட பரிசுத்தவான் நீதிமானாக இருந்தாலும் இந்த வனாந்தரத்திலே கொஞ்ச காலம் வைத்து விடுகிறார். அனுபவம் தேவை, உள்ளான மாற்றம் தேவை. அவர் விரும்புவது போல வந்துவிட்டதா என்று அவர் அறியும் வரை வைத்து விடுகிறார். எத்தனை படித்த பட்டம் பெற்ற டாக்டர்களாக இருந்தாலும், வெளிநாட்டு வெளிநாட்டில் போய் படித்தவர்களாக இருந்தாலும், நாம் நம்முடைய வேலைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு அனுபவம் மிக்கவர்களைத்தான் தேடி போகிறோம். முட்செடி தரிசனத்திலிருந்து மோசேயின் வாழ்வில் பயணம் அற்புதமாக மாறியது. நாம் பக்குவப்பட்டு விட்டோமா இல்லை என்பது அவருக்குத்தான் தெரியும். தேவன் அவசரப்படுகிற தேவன் அல்ல. இயேசுவுக்கே எட்டு நாள் குழந்தையிலிருந்து பன்னெண்டு வயது வரை என்ன நடந்தது என்பதை நமக்கு காட்டவில்லை ஆவியானவர். அவர் வளர்ந்தார், அது மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. பனிரெண்டாவது வயதில் அவர் ஆயத்தம் பண்ணி இருப்பதை தேவன் நமக்கு காட்டுகிறார். லூக்கா ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தாறு நாற்பத்தி ஏழு. அதன் பின் பதினெட்டு வருடங்கள் என்ன நடந்தது அறியோம். லூக்கா ரெண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு வசனங்களில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிக அதிகமாய் விருத்தி அடைந்தார். இதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. பதினெட்டு வருடங்கள். மக்களே, எத்தனையோ காலமாய் தேவ வசனங்களை எடுத்து விசுவாசத்தோடு தான் அறிக்கை செய்து ஜெபித்து வருகிறேன். சோர்வு வருகிறது, ஒரு மாற்றமும் இல்லை என்றால் சோர்ந்து போகாதீர்கள். உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். மூன்றை வருட ஊழியத்திற்கு தேவன் இயேசுவையே முப்பது வருடம் ஒளித்து வைத்தது போல் இருந்தது. எதுவும் செய்யாது போல நமக்கு தெரிகிறது. அவருக்கு அந்த அனுபவம் தேவைப்பட்டது. தினம் எதை செய்வீர்களோ அதையே உற்சாகமாய் செய்யுங்கள். இது உங்கள் பங்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் வாழ்வில் எல்லா ஏரியாக்களையும் தேவன் கிரியை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை மட்டும் விட்டுவிடாதீர்கள். உண்மையாகவே மன மகிழ்ச்சியோடு இருங்கள். பிசாசிற்கு பைத்தியம் பிடிக்கட்டும். மோசேக்கு யோசேப்பிற்கு திடீரென்று ஒரே நாளில் பயங்கர நல்ல அற்புத மாற்றம் உண்டாயிற்று. இயேசுவிற்கு கூட மேரேஜுக்கு போன இடத்தில் கர்த்தரின் மகிமை முதன் முதலாக வெளிப்பட ஆரம்பித்தது. அன்றிலிருந்து இந்த வினாடி வரை, இந்த செய்தி நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்க இந்த வினாடி வரை அற்புதங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது உங்களுக்கும் எனக்கும். அந்த திடீர் நிகழ்வு இன்றைக்கோ நாளைக்கோ எப்போ வேண்டுமானாலும் நடக்கும். அதை நினைக்காமல் ஒவ்வொரு நாளையும் ஆசீர்வதித்து கொடுத்த தேவனையே பார்த்து கொண்டு நடவுங்கள்.
கண்மலையாக இயேசுவுக்குள் இருக்கிறீர்கள். ஒருவனும் உங்களை தொட முடியாது. உங்களது எதிர்பார்ப்புப்படி ஜெபம் ஒரு நாள் வீண் போகாது. அதுக்கு கிரியை செய்து கொண்டிருக்கிறார் தேவன். திடீரென்று உங்கள் கண்கள் திறக்கப்பட்டு நீங்கள் பார்ப்பீர்கள். அது நடந்து விட்டதை பார்ப்பீர்கள். உங்களை கொண்டுதான் நடத்துவார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். பிதாவே, உமது கரம் எங்கள் மேல் இருந்து நீர் கிரியை செய்து கொண்டிருக்கிறீர் என்பதற்கு சந்தோஷம். ஸ்தோத்திரிக்கிறோம். இதற்கு கோடா கொடி ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறோம் இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.